Hello friends, welcome to trending Tamil tips. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விதமான வீட்டு குறிப்புகள் அப்புறம் வந்து மருத்துவ குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து நல்லா கூலாக இருக்கக்கூடிய பானங்கள் குடித்தாலும் உடம்போட ஹீட்டு வந்து குறைக்கிறதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயில் நாளில் வந்து நிறைய வந்து வச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்மளோட பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த அளவுக்கு மருதாணி நம்ம அரைச்சி வச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சூடு வந்து குறையுங்க. இது வந்து அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்தப்பட்ட ஒரு முறை தான். இது வந்து உங்களுக்கு நைட்டில் வச்சுட்டும் படுக்கலாம், அல்லது உங்களுக்கு வந்து நைட்டில் இருந்தது அப்படி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் காலில் இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து சில்னஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா பகலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம் அல்லது ஒரு 2 மணி நேரம் இது போல் உள்ளங்காலில் வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு பிறகு காலை வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் வந்து சூப்பராக வந்து குறையுங்க. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ செலவே இல்லாமல் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இந்த வெயில் நாளில் இருக்கக்கூடிய அதிக உஷ்ண பாதிப்பு வந்து எப்படி வந்து நம்ம வந்து சரி பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது டிப் என்னதுன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அரைச்ச சட்னியோ அல்லது நைட்டு அரைச்ச சட்னியோ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த வேலைக்கு வந்து பயன்படுத்திப்போம். அது மாதிரி பயன்படுத்தாமல் இது வந்து எப்படி வந்து ரொம்ப சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் போல் ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, இது போல் எந்த விதமான சட்னியாக இருந்தாலும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வேணுன்றதுக்காக ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி டைரெக்டாக வந்து அப்படியே சேர்த்துருக்குறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் காரமும் உப்பும் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தோசைக்கல் வச்சுட்டு இது போல் குட்டி குட்டியாக வந்து நம்ம அடை போல் செய்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு செய்யும் போது அந்த அடை வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அடியில் வந்து தீஞ்சு போயிடும். அப்புறம் மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகாத போலவே இருக்கும். ஸோ திருப்பி போடுறதுக்குள்ளேயே வந்து அந்த அடை வந்து உடஞ்சி போயிடும். அதனால் நம்ம வந்து அடுப்பு வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் நான் வச்சுட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா திருப்புறதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஸோ மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அடை வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஈவினிங் வந்து எதனா சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு கரண்டி சட்னி இருந்தாலே போதுங்க. இது போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த சட்னி வந்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வர்ற மாதிரி கொஞ்சம் அரிசி மாவு வந்து கூட குறைய வந்து சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். சட்னி வந்து சாப்பிட்டு போர் அடிக்குது, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபினே சொல்லலாம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, மத்தியானம் வந்து நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் கூடமே வந்து பார்த்திங்கன்னா இது தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து செய்து கொடுத்து பாருங்கள், உங்களோட குழந்தைங்க வந்து ரொம்பவே வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ரெண்டு பக்கமும் வந்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கிட்டால் நம்மளோட சுவையான சட்னி அடை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இது போல் செல்லோ டேப்பு, அப்புறம் வந்து செலஃபோன் டேப்பு, இது போல் டேப்பெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஒட்டிக்கும். அதை அடுத்த டைம் நம்ம பயன்படுத்தும் போது அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அந்த பகுதியை தேடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வீட்டில் தொடப்பக்குச்சி இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த டேப்பு இது போல் நம்ம வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த முறை நம்ம பயன்படுத்தும் போது ஈஸியாக வந்து அந்த செல்லோ டேப் நமக்கு வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ரொம்பவே வந்து தலைவலி தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும் இல்லைங்களா. சின்னதாக இருக்கக்கூடிய செல்லோ டேப்பாக இருந்தாலும் இது போல் பெருசாக இருந்த செல்லோ டேப்பாக இருந்தாலும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வந்து நம்ம பண்ணும்போது அந்த செல்லோ டேப் பிரிக்கவும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம தேடி எடுத்துட்டாலும் பிரிக்கும் போது என்னாகும், அது கிராஸாக வந்துட்டு வந்துடும் அந்த செல்லோ டேப்பு. ஸோ அந்த எந்த அளவுக்கு அது பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தொடப்பு குச்சி வச்சுட்டு நம்ம எப்படி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா செல்லோ டேப் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கடைசி டிப் என்னது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து வாழைத்தண்டெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா நார் வந்துட்டு இருக்கும். அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படியே எடுத்தாலும் அந்த நார் வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த நார் வந்து எடுத்து எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்படி வந்து ஃபுல்லாக லைட்டாக வந்து இது பண்ணிவிட்டு நம்ம அந்த வாழைத்தண்டு வந்து எடுத்துட்டு இது போல் நடுவில் இருக்கக்கூடிய அந்த நார் இருக்கும் இல்லையா, இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு தீபம் வந்து தீபத்துக்கு போடக்கூடிய திரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு பீஸ் கட் பண்ணதுக்கு இந்த அளவுக்கு வந்து வாழை நார் கிடச்சிருக்கு. ஒரு கொஞ்சம் அந்த விளக்குக்கு போடுற திரி பதத்துக்கு ஒரு தடிமனான அளவு வர வரைக்கும் நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழை நார் திரி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து தேவையில்லை, நம்ம கடையில் வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இது போல் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தேவையான நேரத்தில் நான் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த நார் கொண்டு நம்ம அந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்னா முன்னோர்கள் சாபம், அப்புறம் வந்து குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் வந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லேயராக நம்ம கட் பண்ணும்போது நமக்கு வந்து நார் வந்து கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நார் வந்து எந்த அளவுக்கு தடிமனாக வேணுமோ அந்த தடிமனாக நார் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு கையில் வந்து திரி போல் திரித்து விட்டுட்டு நம்ம நிழல்லே வச்சுட்டோம் அப்படின்னா காஞ்சி போயிடும். நீங்கள் வந்து சூரிய வெளிச்சத்தில் வந்து வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நிழல்லே வளர்த்துனீங்க அப்படின்னா அது கலரும் வந்து சேஞ்ச் ஆகாது, நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.